வணக்கம் நம்மளே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 17/02/2026 நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். யாருக்காச்சும் எஸ்எஸ் கம்பெனியில் உங்களுக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா பொதுவாகவே எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கனாலே நமக்கு ஒரு சில நம்பர்கள் அப்படியே டக்குன்னு பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 345, 919, 910, அடுத்து 145, அடுத்து நமக்கு 507, அதே மாதிரி 988, அடுத்து நமக்கு 712. இதெல்லாம் வந்து நமக்கு எப்போ அடிச்சிருக்காங்க அப்படின்னா போன வாரத்தில் லாஸ்ட் வீக் அடிக்கப்பட்ட நம்பராக இருக்குது. இதில் வந்து நமக்கு இதில் இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 750ன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 307ங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்துச்சு. அடுத்து 507ங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 712. இதில் என்ன இருக்குன்னா அங்கே பாருங்கள், இங்கே ஒரு 7 நம்பர் இருக்கா, இங்கே ஒரு 7 நம்பர் 2 ஆச்சா, இங்கே ஒரு 7 நம்பர் 3 ஆச்சா, இங்கே ஒரு 7 நம்பர் 4 ஆச்சு. சரிங்களா? இது மட்டும்தான் நமக்கு கணக்கு வருமா அப்படின்னு பார்த்தா இல்லை. இன்றைக்கி டேட்டு நமக்கு அதே தான், 17ஆம் தேதி. இங்கேயும் ஒரு 7 நம்பர் இருக்குது. தொடர்ந்து வந்து நமக்கு 17ங்கிற ஒரு கணக்கு எடுத்தீங்கனாலுமே நமக்கு 1 2 3 4 5 5 7 நம்பர் கொஞ்சம் சேர்ந்து வந்திருக்கு இன்றைக்கி. திரும்ப ஏதாவது 7 நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்குமா 17ஆம் தேதி அப்படிங்கிற கணக்கில் ஏதாவது கொடுப்பாங்களா அப்படிங்கிறது யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா அந்த மாதிரி ஒரு மெத்தேடு, அந்த மாதிரி ஒரு ஃபார்முலா உங்களுக்கு மேட்ச் ஆகுது. இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி தாங்க டேட் ஆஃப் பர்த் டேட்டு பேஸாக வந்து நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 7ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. எனக்கு 7ஆம் நம்பர் தான் தரமாக தர இருக்கான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. அந்த அளவுக்கு 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானால் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் இன்றைக்கி சி போர்டில் இருந்த 7 நம்பர் 8 நாளாக இருந்துச்சு, 7 நாளாக இருந்துச்சு எடுத்துட்டாங்க. நீ பி போர்டில் மட்டும்தான் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது வேறு மற்றபடி வேறு எங்கேயும் பெண்டிங்கில் கிடையாது. அப்போ இதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் மேபி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஏன்னா அதிகமான 7 நம்பர் பேஸாக கொடுத்துருக்காங்க. Draw number, trial number, old result, pending number, அது போக டேட்டும் சேர்ந்த மாதிரி கிடச்சதுனால மேபி ஒரு இது மாதிரி அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்கிற கணக்கெல்லாம் கொண்டு வர யாருக்காச்சும் கணக்கு இருக்காங்க. சும்மா சும்மா வெறும் கெஸ்ஸிங்காக மட்டுமே கொடுக்காம அது எல்லாம் ப்ராக்டிக்கலாக தேரியாக பார்த்து கொடுத்தும் போது உங்களுக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக தெரியும். சரி, அதனால தான் சொல்கிறேன். நான் சொன்ன சும்மா ஒன்றும் கொடுக்கக்கூடாது. சும்மா வெறும் நம்பரை மட்டுமே சொல்கிறத விட ஏதாவது கனெக்ட் பண்ணி சொல்லும் போது அது எமோஷனலாக உங்களுக்கு மிகப்பெரிய டக்குன்னு ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கள், நானாக கொடுக்குறேன். ட்ரையல் நம்பர் நான் கொடுத்தேனா, ட்ரா நம்பர் நான் கொடுத்தேனா, அதே மாதிரி உங்களுக்கு வின்னிங் நம்பர் நான் கொடுத்தேனா, சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் நான் கொடுத்தேனா, இல்லை தானே, எல்லாமே அதில் சேமாக வருது. அதே மாதிரி 14ஆம் தேதிக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஏன் ஒரு வேளை 7ஆம் நம்பர் கூட மறுபடியும் நமக்கு ரிட்டன் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது போக நேற்று 3ஆம் நம்பர் அடித்தாங்க, இன்றைக்கி 3ஆம் நம்பர் அடித்தாங்க. அது மாதிரி ஏன் நாளைக்கு 7ஆம் நம்பர் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரியா? அதையும் நம்ம கணக்கு பண்ணி, அதாவது ஒரு இப்படி ஒரு கணக்கு வருதுன்னா இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அந்த கணக்குலையும் சொல்கிறேன், இருக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்டம் நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் அதில் ஷேர் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக உங்கள் ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் அதில் பகிரப்பட்டுட்டு வருது. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இப்போ இருக்க மாடர்ன் வேர்ல்டில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது, என்னென்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த இன்றைக்கி இவங்களால் இந்த உறவினர்களால் நமக்கு என்றைக்குமே உறவினர்களால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி ஏதாவது ஒரு உறவினர்கள் மூலமாக நமக்கு பிரச்சனை வருமா, அவங்களால ஆதாயம் கிடைக்குமா, நண்பர்களால் தொல்லை இருக்குமா, தொல்லை இருக்காதா, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இருக்குமா, இல்லை சண்டை போட்டு பிரிவாங்களா, நிலம் நீர் இதை பெரிய பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம அலசி ஆராய்ஞ்சு தான் நம்ம உங்களுக்கு தினம் தினம் அதிர்ஷ்டம் நாள் காட்டி கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்டிவோடு தான் கொண்டு வரேன். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். சரியா? அதே மாதிரி வந்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன்னா ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏன்னு சொல்கிறேன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் சரி மினிமம் சரி பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. வேறு எதுவும் ஆடுறதுக்கான சான்சஸ் கிடைக்காது. அதை கனெக்ட் பண்ணி ஒருவேளை பெண்டிங் நம்பர் ஆடுறாங்க அப்படின்னா என்ன மாதிரி நம்பர்கள் ஆடலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரியா? இதில் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 23 நாளாக இருக்குது. பி போர்டில் 5, சி போர்டில் வந்து 2, 4. சரியா? அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 11, பி போர்டில் 7, சி போர்டில் 2. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து 8. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் வந்து 22, சி போர்ட்லேயும் நமக்கு ஒரு 22 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை மனசில் வச்சு ப்ளே பண்ணுங்கள். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 49, நியூ 50 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக பெண்டிங் இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் 9, சி போர்டில் 6. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் ஏ போர்டில் 10, பி போர்டில் 12, சி போர்டில் 3 போர்டுமே பெண்டிங்கு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 15, சி போர்டில் 9. ஆல்மோஸ்ட் இதுவும் ரெண்டு பக்கமும் ஆயிருச்சு, பார்ப்போம். அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரியா? அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். மேக்ஸிமம் இது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதான் நான் திரும்ப சொல்கிறேன். ஏன்னா நாலாம் நம்பர் வந்து கண்டிப்பாக வருமானா நாலாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் கொடுக்கல, ஆனால் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன். இருந்த இடத்துங்க நான் அதுக்கு ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு கணக்கு வருது. நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் இருந்த இடங்கள் தான் நம்ம திரும்ப சொல்கிறேனே தவிர நீங்கள் இதை தான் வரப்போது நம்ம சொல்ல வேண்டாம். சரியா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு மூணாம் நம்பர் இருந்து எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பர் இருந்து எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான கண்டிப்பான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் டவுட் இருக்கக்கூடிய நம்பர் 7 நம்பர் மட்டும்தான், வேறு எந்த நம்பர் இல்லை. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 842, அடுத்து 425, 584, அடுத்து 247, அடுத்து 458, 842, 254, 852, 845, 528, 584, 828, 254. இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. பட் இதில் ஏதாவது சேம் டைம் உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது இல்லைங்க, எனக்கும் இந்த மாதிரி தாங்க ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எடுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 48, 42, 25, 54, 54, 45, 58, 42, 82, 85, 28, 54, 85, 28, 45, 45, அதே மாதிரி 84. சரியா? பட் இது மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்குகள் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. எனக்கும் இதில் ஆல்மோஸ்ட் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிற கணக்கில் நாம் கொண்டு வரோம். சரியா? பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், எடுத்துக்கலாம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி. சரியா? உங்கள் கணக்கு இது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாங்கிற கணக்குலையும் நம்ம கொண்டு வரோம். சரியா? இருக்குதான்னு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு இதில் நாளைக்கு வந்தால் நமக்கு இது மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தாலன்னா எனக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 3ஆம் நம்பர் ரொம்ப சின்னது தான். பி போர்டு 0 தான், சி போர்டு 7 நம்பர் தான், 307 தான் ஆடுனாங்க. இப்போ இந்த 307க்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன 8ஆம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும். 0க்கு 8 வரும், 7க்கு 8 வரும். சரியா? மேட்ச் ஆக வருது. அடுத்து 4ஆம் நம்பருமே ரொம்ப சூப்பராக வரும். 3க்கு 4 வரலாம், அதே மாதிரி 0க்கு 4 வரலாம், 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரி, 4 நம்பர் நாளைக்கான வாய்ப்புகளில் அதிகமாக ப்ளே பண்ணலாம். ஏன்னா இன்னும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது அங்கேயே. 4ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் அங்கே இருக்குது. அந்த இடத்துல தான் இருக்குது. ஏ போர்டில் வந்து 3 4 ஆகும், பி போர்டில் 0. எது மாதிரி மேட்ச் ஆகுது அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. எனக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சரியா? உங்களுக்கு அருமையாக மேட்ச் ஆகுது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் வந்து இன்னும் 2 சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்க்குறேன். 2ஆம் நம்பர் எனக்கு 7ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டுங்க. ஆனால் 2ஆம் நம்பர் தான் கணக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் எடுத்துங்கன்னா 7ஆம் நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு வரும். 3 இடத்துல 4 5மே நமக்கு 7ஆம் நம்பர் தான் இருக்குது. Draw number, trial number, old result, pending number, date. சரியா? எல்லாமே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். பட் நான் அது சப்போர்ட்டிவ் நம்பராக கொடுக்குறேன். யாருக்கு தெரியும், 2 நம்பர் சேர்ந்து வந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 5ஆம் நம்பர் அதுதான். சரியா? பட் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது இது மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அது மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். வாய்ப்பு இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.